என்னடி அவசரமா எதுக்கு மாலா வீட்டு மொட்டை மாடிக்கு வர சொன்னேன்? ஏக்கா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்க்கா, அதை ரகசியமா வச்சு பேசணும், யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் இங்க வர சொன்னேன்.
ரகசியமா இருக்கணுமா? யாருக்கு தெரிய போகுது?
நம்ம எங்கேயாவது இருந்து பேசும்போது செல்வி ஒட்டு கேட்டுருவாக்கா, அது பெரிய பிரச்சனையாயிரும். அதனாலதான் உங்களை இங்க வர சொன்னேன். அப்படி அந்த அளவுக்கு ரகசியமா பேசுறதுக்கு என்னட்டி இருக்கு? சொல்லுதேன்க்கா சொல்லுதேன், அதுக்கு தானே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். ரகசியம் எல்லாம் இருந்தா சீக்கிரம் சொல்லிருமா, எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல. ஏக்கா இன்னைக்கு காலையில ராணி அக்கா என்னைய கூட்டிட்டு பேங்குக்கு போனாங்க.
ஏன்டி பேங்க் லாக்கர்ல பணம் நகைன்னு எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிருக்காங்களோ? கண்டுபிடிச்சிட்டியோ? அந்த ரகசியத்தை பேசதான் இங்க வந்தியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒத்த ரோசா, சொல்றத கொஞ்ச நேரம் பொறுமையா கேளு.
ஆ சொல்லு சொல்லு.
நானும் அவங்களும் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தம்மா அந்த கிணத்தங்கரை கிட்ட. அப்ப பார்த்து இளிச்சக்கா மக அந்த பக்கமா போனா. இளிச்சக்கா மகளா? அவளுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவ எங்களை தாண்டி போகும்போது ராணியக்கா அந்த பிள்ளைய பிடிச்சி ஏச ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னட்டி சொல்லுதே? நந்தினியவை ஏசுனாங்க?
ஆமா அந்த பிள்ளைதான் என் வீட்டுக்கு மருமகளா வரப்பாக்கா, என் மகனை வளைச்சு போட்டுட்டா, அவங்க அம்மாக்காரி இவளை சேர்ந்ததை இப்படி எல்லாம் பண்ணுதாக அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை காதுல கேட்கற மாதிரியே பேசுதாக. ஐயையோ ராணியக்கா இப்படி இல்லாம செஞ்சாங்க, நந்தினி மனசு கஷ்டப்பட்டிருக்குமே. என்னமோ தெரியலக்கா, அந்த பிள்ளை வேகமா அந்த இடத்த விட்டு போயிட்டு.
சரி, அதுல என்ன ரகசியம் பேசுறதுக்கு இருக்கு?
சொல்லுதேன் டி இரே. ஏட்டி அவளை பேச விட. ராணியக்கா அதுக்கு பிறகு தானே என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னாங்க. அவங்க மகனுக்கு நந்தினியை கட்டி வைக்கிறதுல விருப்பமே இல்லையா, அவனுக்கு பெரிய இடத்துல பொண்ணு பார்த்திருக்காங்களா.
என்னட்டி சொல்லுதே? பொண்ணு பார்த்துட்டாங்களா?
ஆமா ஒத்த ரோசா, நாளைக்கு போய் பொண்ணு பார்த்து பேசி முடிக்க போறாங்களா. பக்கத்து ஊர் பண்ணையார் மகளா, நல்ல படிச்ச பிள்ளை, அழகான பிள்ளை, அது இல்லாம நல்ல பணக்கார வீட்டு பிள்ளை, அப்படி இப்படின்னு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அட கடவுளே, ஏமா அந்த பொம்பளை இப்படி கிறுக்கு பிடிச்சு போய் அலையுது? இந்த விஷயம் எல்லாம் தலைவருக்கு தெரியுமா? தலைவருக்கெல்லாம் தெரியாதுக்கா, அவருக்கு தெரியாம அவரை ஒதுக்கி வச்சுட்டு இவங்க செய்தாங்க.
அது எப்படி புருஷனுக்கு தெரியாம இவங்க எப்படி செய்வாங்க?
அந்த மனுஷன் தான் நந்தினி கட்டி வைக்கணும்னு சொல்லுதாராமே, இவங்களுக்கு தான் அதுல இஷ்டம் இல்லையா, அதனாலதான் அப்படி செய்தாங்க.
அது எப்படிம்மா? அவங்க மகன் வெளிநாட்டுல இருக்கான், அப்படியே அவன் வந்தாலும் அவன் எப்படி கல்யாணம் பண்ண சம்மதிப்பான்?
அதைத்தான் நானும் கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்லுதாக, தீபாவளிக்கு என் மகன் வருவான், அந்த நேரத்துல கண்ணை கட்டி கூட்டிட்டு போய் எப்படியாட்டும் நிச்சயத்தை முடிச்சு விட்டுருவேங்காக. ஐயோ ஏமா அந்த பொம்பளை இப்படி எல்லாம் பேசுது? அதான்க்கா எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த லட்சணத்துல அவங்க நீ எனக்கு உதவியா இருந்தேன்னு வச்சுக்கோயே, உனக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன் வேற என்கிட்ட சொல்லுதாகக்கா. அவங்க செய்யற திட்டத்துக்கெல்லாம் நான் உதவி செய்யணுமா?
நீ உதவி செய்ய போறியாக்கும்?
இதுவே பழைய ராதாவா இருந்தா சரிக்கான்னு உடனே அவங்க கூட செட்டு சேர்ந்திருப்பேன். ஆனா இப்ப நான் எப்படி செய்ய முடியும்? அதுவும் நம்ம இளிச்சக்க மகா, அவ வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் எப்படிக்கா திட்டம் எல்லாம் போடுவேன்? அதனாலதான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். அப்ப அவகிட்ட சண்டை போட்டுட்டியா? முடியாதுன்னு சொல்லிட்டியா? அப்படின்னு சொல்ல முடியாது இல்லக்கா, அவங்க எனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி ஆயிட்டாங்க. அதனால சரி சரின்னு தலையாட்டிட்டு வந்திருக்கேன்.
லட்சுமிக்கா, இப்போ நம்ம என்ன செய்ய? விஷயம் கையை மீறி போயிரும் போல.
தலைவருக்கு தெரியாம தானே செய்தாங்க. பேசாம தலைவர்கிட்ட போய் சொல்லி கொடுத்துட்டா என்ன?
நல்ல ஐடியா தான். ஆனா அவங்க பொண்டாட்டியை பத்தி குறை சொன்னா நம்புவாரா?
அதெல்லாம் நம்புவாருக்கா. என்னைக்கு பொண்ணு பார்க்க போறாங்கன்னு சொன்னேன்? பொண்ணு பார்க்க நாளைக்கு சாயந்தரம் போறாங்களா. இதுக்கு எல்லாம் ஏற்பாடு அவங்க சம்மந்தி அம்மா தான். அதுதான் கௌரவம் கௌரவம்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதுல இருந்து தான் இதுக்கு இருக்கு பிடிச்சி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு.
பணம் பணத்தோட தான் சேரும்னு சும்மாவா சொன்னாங்க? அவங்களும் பணக்காரங்க, இவங்களும் பணக்காரங்க. பிறகு இன்னொரு குடும்பம் மட்டும் எப்படி பணக்காரங்களா இல்லாம ஏழையா பார்ப்பாங்க? அதான் இன்னொரு சம்மந்தியையும் நல்ல பணக்காரங்களை பார்க்கணும்னு நினைக்காங்க.
அது அந்த பையன் காதலிக்கலைன்னா இவங்க வேணா பணக்கார வீட்டுல பிள்ளைய பார்த்துருக்கலாம். ஆனா அந்த பையன் தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டானே, இனிமே ஒன்றும் செய்ய முடியாது. இளிச்சக்க மகளை தான் கட்டி வச்சு ஆகணும். எனக்கு மனசே கேட்கலக்கா. நான் எப்படி அவங்க திட்டத்துக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்ட முடியும்? அதனாலதான் உடனே உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருவோமேன்னு வந்தேன். நான் கீழே வச்சு ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், செல்வி எங்கனையாவது நின்று ஒட்டு கேட்டுட்டானா பாவம் அந்த பிள்ளைக்கு தான் பிரச்சனை ஆயிரும். அதனாலதான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்து பேசுதேன். நீ நல்ல விஷயம் தான் செஞ்சிருக்கட்டி. சரிக்கா, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். நம்ம என்ன செய்ய அதை சொல்லுங்க. முதல் விஷயம், இளிச்சக்காக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால அவங்ககிட்ட சொல்ல வேண்டாம். நெட்டச்சிட்டையும் அத்தை பாட்டிட்டையும் இதை பத்தி எல்லாத்தையும் பேசிடுவோம். அதுக்கு பிறகு நாளைக்கு காலையில தலைவரை போய் பார்த்து எல்லாத்தையும் சொல்லிடுவோம்.
ஆமாக்கா, நம்ம தலைவரை பார்த்து சொல்லிட்டோம்னா அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு.
சரி, எப்படியோ நல்லபடியா எல்லாம் முடிஞ்சா சரிதான். சரி, அப்ப நான் வீட்டுக்கு போவோம். நாளைக்கு காலையில பாப்போம்னு நெட்டச்சிட்ட போன் அடிச்சு நான் சொல்லிடுவேன்.
எங்க அத்தைகிட்ட நான் சொல்லிடுறேன்.
சரிட்டி மாலா, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புதோன்னே.
ஆ சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏல என்ன விஷயம்? காலங்காத்தாலே ரெண்டு பேரும் வந்து முழிச்சுக்கிட்டு நிக்கீங்க. ஒன்றும் இல்லை தலைவரே. ஏல ஆரஞ்சு மண்டையா, என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்படி வந்து தலையை தொங்க போட்டுக்கிட்டு நிக்க? தலைவரே, சிம்ரன் அவங்க அம்மா வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னத்துக்குல? ஏதோ ஆடி மாசமாமே, ஆடி மாசம் கூட்டிட்டு போகணும்னு போயிட்டாங்க. அதுக்கு என்ன, ஒரு மாசத்துல வந்துட போறா. பிறகு என்ன பிரச்சனை உனக்கு? பிரச்சனை ஒன்றும் இல்லை, ஆனால் அவளை பார்க்க முடியலல்ல, அதுதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
அதான் சொல்லுதேன், இவர் இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு வேலை செஞ்சாருன்னா எப்படி வேலை செய்ய முடியும்? அதனால இவர் வேலையை விட்டு போக சொல்லுங்க. இவர் வேலையை நான் பார்த்துக்கிடுதேன்.
ஏல என்ன பின்னால நின்றுக்கிட்டு எனக்கே குழி தோண்டுதியோ?
பிறகு நான் நல்ல ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், திடீர்னு நீ வந்தோடனே என்னை தூக்கிட்டாங்கன்னா பிறகு என்ன கோவம் வராதா?
ஆளு தான் ஒற்றை குச்சி மாதிரி நெடு நெடுன்னு வளர்ந்து கிடக்க, ஆனால் மண்டையில மூளை ஒன்றும் இல்லை போலயே.
யாரை பார்த்து மூளை இல்லைன்னு சொன்னேன்?
பிறவு என்னல, நான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலை, நான் ஒரு மாதம் லீவில் போனேன். கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நீ ஒரு மாதம் வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு உன் இடத்துக்கு நான் வந்தேங்க.
ஆமா, அந்த வேலையை நான் தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஏல லூசு, அதுக்கு முன்னால நான் தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
நீ தான் லீவ் போட்டுட்டு போயிட்டல்ல, அப்புறம் எதுக்கு வந்த?
ஐயோ மெண்டல் மாதிரி உளராத. லீவ் போட்டுட்டு போனால் திரும்ப வருவாங்க, வேலையை விட்டுட்டு போனாதான் வரமாட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வேணா என் வேலையை பாரு, நான் உன் வேலையை தான் பார்ப்பேன். எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு.
மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதுல, எங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுத்து காலை உடச்சி அடுப்பில் வைக்க சொல்லிடுவேன்.
என்னது, காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வைக்க சொல்லுவியா?
ஆமாம், அதை நெட்ட காலை வச்சுக்கிட்டு இருக்கேல்ல, அடுப்பில் வச்சு விட்டா நல்லா நின்று எரியும்.
பாருங்க தலைவரே, இவன் என்னை பத்தி எப்படி எல்லாம் பேசுதான்னு. இவனை தூக்கிட்டு என்னைய அந்த வேலையில போடுங்க.
அவன் சொன்ன உடனே கேட்டு என்னையும் வேலையை விட்டு தூக்கிடுவீரோ? ஏல முட்டா பயலுகளா, ரெண்டு பேரும் பேச்சு நிறுத்த போறீங்களா இல்லையா? நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்ததுலேருந்து சண்டையை போட்டுட்டே கிடக்கானுங்க. மனுஷன் ஆயிரத்தி எட்டு பிரச்சனையில இருக்கான், இதில் இவனுங்க வேற.
கொக்கி குமாரு.
ஏல பேசாம இரு, வாயில் ஏதாவது வந்துட போகுது. தலைவரே ஏன் கோபமா இருக்கிறு? ஏதாவது பிரச்சனையா? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தான் பிரச்சனை. நான் என்ன தலைவரே தப்பு செஞ்சேன்? ஆபீஸில் எவ்வளோ வேலை கிடக்கு, அந்த வேலையை பார்க்கறத விட்டுட்டு ரெண்டு பேரும் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் சண்டையை போடத்தான் இங்கே வந்தீங்களோ? தலைவரே நான் எங்கே சண்டையை போட்டேன்? அவன் தான் என்னைய வேலையை விட்டு போக போன்னு ஒயாம சொல்லிக்கிட்டே இருக்கான்.
ஆமா தலைவரே, நான் தான் சொன்னேன், இவன் வேலையை விட்டு போகணும், அவ்வளவுதான்.
ஏல கொக்கி குமாரு, என் கோவத்தை ரொம்ப கிளறாத. உனக்கு தான் ஒரு வேலையும் செய்ய தெரியல, அப்புறம் எப்படி நீ இந்த வேலையை செய்யுவ? வேலை கொடுக்கலன்னு கோவம் மட்டும் வருது. தலைவரே கோவப்படாதீங்க, நான் போய் வேலையை பார்க்கேன். சரியில்ல, தாசில்தார் ஆபீஸுக்கு போகணும், போய் அந்த ஃபைலெல்லாம் போய் கொடுத்துட்டு வந்துரு. ஆட்டும் தலைவரே, நான் போயிட்டு வரேன்.
கொக்கி குமாரு. தலைவரே, நான் என்ன செய்யணும்?
அவன் எங்கே போனாலும் அவன் பின்னாலே போ.
அவன்லாம் ஒரு ஆளு, அவனை போய் என்னை ஃபாலோ பண்ண சொல்லுதீரு. சரி சரி, கண்டுபிடிச்சிட்டேன். அவன் ஏதாவது தப்பு செய்வான், அந்த நேரம் அவனை கையும் களவுமா பிடிக்கணும். அதுக்கு தானே என்னை ஃபாலோ பண்ண சொல்லுதீரு. சரி, நான் போறேன்.
ஏ கடவுளே, அவன் என்ன வேலையெல்லாம் செய்யுதானோ அதை அவன் கூட சேர்ந்து செய்ய சொன்னேன்.
அப்படி சொன்னீரா? நான் கூட அவனை கையும் களவுமா பிடிக்கிறதுக்கு தான் ஃபாலோ பண்ண சொல்லுதீர் போல நினைச்சிட்டேன்.
எப்போ முதல்ல இடத்த காலி பண்ணுப்பா.
கொக்கி குமார் தலைவரே.
இதுக்கு மேலே பேசிக்கிட்டு நின்னா கொக்கியில தூக்கி மாட்டி தொங்க விட்டுருவேன். தூர பயிரு.
ரொம்ப தான் கோவப்படுதாரு.
ஃபோனை எடுத்தா என்னம்மா, ஏம்மா இப்படி பண்ணுது?
ஏட்டி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப நேரமா ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். யாருக்கு ஃபோன் அடிக்க?
எங்கள் மாமியாருக்கு தான் ஃபோன் அடிக்கேன், எடுக்கவே மாட்டேக்கே.
என்னட்டி இப்படி பேசுதே? மாமியார் பார்த்து அது இதுன்னு பேசலாமா?
ஏம்மா உனக்கு அவங்கள பற்றி தெரியாது, நீ சும்மா கடை.
உன் மாமியார் எதுக்கு திடீர்னு ஊருக்கு போயிட்டாங்க?
ஏம்மா அதான் அன்னைக்கே நான் வீட்டுக்கு வந்திருக்கும் போது எல்லா விஷயத்தையும் சொன்னோம்ல, அவங்க என்னெல்லாம் பண்ணுதாங்கன்னு.
ஆமா சொன்னேன், அதனால ஊருக்கு அனுப்பிட்டியா?
அன்னைக்கு இங்கே வந்துட்டு ராத்திரி ராமு கூட வீட்டுக்கு போனோம்ல, வீட்டுக்கு போன உடனே தைய தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ சொல்லாம கொள்ளாம வந்திருக்கல்ல, அப்ப அவங்களுக்கு கோவம் வரத்தானே செய்யும்.
அவங்க மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு என்னைய வெயிலுக்குள்ளே அனுப்பி விட்டாங்கன்னு ராமு சத்தம் போட்டாரு. அதனால அவங்க உடனே குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஆசை இல்லையா, நான் கறி குழம்பு தானே கேட்டேன், இவ பாட்டுக்கு போயிட்டா, அதனால நான் சாப்பிடவே இல்லை அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ராத்திரி வரைக்கும் ஒன்று கூட சாப்பிடலையாம்.
எதையாவது செஞ்சு சாப்பிட்டுருக்கலாம்ல.
வீராப்பு தாயே வீராப்பு, நான் தான் வந்து சாப்பாடு செஞ்சு வச்சு கொண்டு கொடுக்கணுமா, அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்களாம்.
பிறகு என்ன நடந்துச்சு?
அதான் ராமு கேட்டாரு, உங்களுக்கு கறி எதுவும் வேணும்னா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல சித்தி, நான் ராத்திரி வரும்போது வாங்கிட்டு வந்திருப்போம்ல, நீங்கள் எதுக்கு நெட்டமாவும் மத்தியானம் போல் அனுப்புதீங்கன்னு தான் கேட்டாரு. அவ்வளோதான், கேட்ட உடனே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீட்டில் எனக்கு சாப்பிட்றதுக்கு உரிமை இல்லையா, மருமவக்காரி அவ பாட்டுக்கு சோறு கொடுக்காம போட்டுட்டு போயிட்டா, நீ என்னடானா இப்படி பண்ணுத அப்படி இப்படின்னு அவங்க குதிச்சுட்டு கிடந்தாங்களா. உடனே ராமுக்கு கோபம் வந்துட்டு நீங்கள் ஊருக்கு போங்கன்னு சொல்லிட்டாரு.
அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கும்ல.
மனசு கஷ்டப்பட்டுச்சா? ராமு சொன்ன உடனே போய் பையில துணியெல்லாம் வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. வேற நான் தான் ஐயோ பாவமே ராத்திரி போல் அனுப்ப வேண்டாமேன்ட்டு காலையில் ஏரோப்ளேனில் டிக்கெட்டு போட்டு அனுப்பி விட்டேன்.
அவங்க வீட்டுக்காரர் அங்கே தானே இருக்காரு, அதனால சந்தோஷமா கிளம்பியிருப்பாங்க.
ஊருக்கு போனதுலேருந்து நானும் ராமுவும் மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அவங்க தான் எடுத்து பேச மாட்டேக்காங்க. அதனால தான் ராமுவுக்கு சித்தப்பாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டிருக்காரு, எப்படி இருக்காங்க எப்போ வந்தாங்கன்னு. அதை கூட அவங்க சொல்லலை, சித்தப்பா தான் சொல்லியிருக்காரு.
அப்படி என்னம்மா கோவம்?
நான் தான் மனசு கேட்காம சரி ஃபோன் அடித்து பேசுவோமேன்னு பார்த்தேன், அவங்க எடுக்க மாட்டேக்காங்க. இதுக்கு மேலே நான் ஃபோன் அடிக்க மாட்டேன்.
சரி அவங்க கதையை விடு. மருமக ஃபோன் அடிச்சாரா?
அந்த மனுஷன் தான் சாலையை சிங்கப்பூரில் சுற்றிக்கிட்டு அலைதாரே, நல்ல வெளிநாட்டுக்கு ஒயாமல் போகிறாரு, என்னைய தான் கூட்டு போக மாட்டேக்காரு.
ஆபீஸ்ல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க. அவர் தனியா போனா உன்னை விட்டுட்டு போவாரா?
அப்படி என்ன ஆபீஸு, வெளிநாட்டுக்கு ஒயாமல் அனுப்புகிற ஆபீஸு? என்னையும் அந்த ஆபீஸில் வேலைக்கு சேர்த்து விட்டா என்ன? நானும் நல்லா வேலை செஞ்சால் வெளிநாட்டுக்கு போவேன்ல.
ஏட்டி அவர் நல்லா படிச்சிருக்காரு, இன்ஜினியருக்கு படிச்சிருக்காருல்ல, அதனால நல்ல வேலை கிடைச்சிருக்கு, அதனால வெளிநாட்டுக்கெல்லாம் போறாரு.
நானும் தான் நல்லா படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் எல்லாம் நல்லா சொல்லி தருவேன்ல, பிறகு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு என்ன கேடு?
பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு அதுக்கு மேல படிக்க போக மாட்டேன்ட்ட, நீ நல்லா படிச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு அலையாத.
பத்தாப்பு படித்தா என்ன, அதான் இங்கிலீஷ் நல்லா சொல்லித்தரேன்ல, இங்கிலீஷ் தெரிஞ்சா போதாதா?
எப்படியோ போமா, நான் போய் இந்த கீரையை கடையுதேன்.
வெறும் கீரை தானா இன்னைக்கு?
மாசமா இருக்கும்போது சத்தான காய்கறி கீரையெல்லாம் சாப்பிடணும், சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது.
ஏமா அப்படியே ரெண்டு மீன் பொரிச்சு தாயேன்.
மீனா வேணும் உனக்கு? சரி எவனாவது மீன்காரன் வந்தான்னா சொல்லு, மீனை வாங்கி பொரிச்சு கீரையை கடைஞ்சிருவோம்.
ஆட்டுமா, மீன்காரன் வந்தானா தூக்கிட்டு வந்துருதேன்.
சரி டி, கீரையை கை பார்த்துட்டேன், நான் போய் உள்ள வேலையை பார்க்கேன். நீ ரூம்ல போய் படு, இல்லைன்னா வேற எதுவும் செய்யணும் செய்யின.
நான் வெளியே போகிறேன், முக்கியமான வேலை இருக்கு. லட்சுமி அக்கா மாலாக்கெல்லாம் வருவாங்க, போயிட்டு பிறவாட்டி வாரேன்.
இப்படியே ஊர்க்காடு சுத்திக்கிட்டு அலையாத. மாப்பிள்ளை தம்பி சொல்லிட்டு போனார்ல.
அவர்கிட்ட எல்லாம் நான் சொல்லிடுதேன், நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, எதுவும் போட்டு கொடுத்துக்கிட்டு நிற்காதீங்க. அவர் வந்தோடனே நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிடுதேன்.
சரிம்மா, என்னமோ செய்.
Mister Meenakshi, tata bye bye.
கடவுளே, என்னைய மன்னிச்சிரு. இப்படி கிறுக்கு பிள்ளைய பெத்து வச்சு அந்த பாவம் அந்த அப்புறாணி மனுஷன் தலையில கொண்டு கட்டிட்டேனே. எம்மாடி, விஷயத்தை கேள்விப்பட்டோன்னு நெஞ்செல்லாம் பதறுதே. இந்த ராணி ஏமா இப்படி கிறுக்கு பிடிச்சி போய் அலையுதா?
அதெல்லாம் பணம் இருக்கிற திமிரு அத்தை பாட்டி, அப்படித்தான் பேசுவாங்க.
என்னதான் பணம் இருந்தாலும் இப்படியே நடந்துக்கிடுவாங்க. ஒரு அப்பாவி பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்காங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா?
அது தப்புன்னு உனக்கு எனக்கு புரியுது ஒத்த ரோசா, அந்த ராணியக்காக்கு புரியலையே.
மண்டையில கத்திரிக்காய் கலர்ல பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிட்டு என்ன வரத்துக்கு வராங்க?
நம்ம தலைவர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா அவர் பார்த்துக்கிடுவாரு.
யாருடி இது புதுசா வண்டியில வர்றது?
ஏக்கா, வீடு காலி பண்ணி வந்த மாதிரில இருக்கு.
வண்டியில உட்கார்ந்திருக்கிற பிள்ளைய பாருங்க, நல்ல அழகா சினிமா நடிகை மாதிரில இருக்கு.
ஆஹா, நம்மளுக்கு போட்டிக்கு ஒருத்தி வந்துட்டாளே. ஊருக்குள்ள நான் தான் அழகின்னு சொல்லிக்கிட்டு அலைஞ்சேன், இவ என்னோட அழகா இருப்பா போல.
ஐயோ, பிள்ளைய பார்த்தா நல்ல சினிமா நடிகை த்ரிஷா மாதிரில இருக்கா.
ஏட்டி பிள்ளைய பார்க்காதீங்க டி, அந்த பிள்ளையோட அப்பாவை பாருங்க.
ஐயையோ, இந்த ஆளை ஏற்கனவே பார்த்த மாதிரில இருக்கு.
எம்மாடி, இந்த மனுஷனா? எனக்கு பார்த்தோன்னு அடையாளம் தெரிஞ்சிட்டு, சில்பாவோட பழைய மேனேஜரு. இந்த ஆள் ஆபீஸ்ல தானே போய் நம்ம சண்டை போட்டு கலாட்டா பண்ணிட்டு வந்தோம்.
ஆமா ஆமா, அதே மொட்டை மண்டையன்தான்.
ஐயோ கடவுளே, ஆபீஸ்ல போய் கம்ப்யூட்டர்ல எல்லாம் தண்ணியை ஊத்தி விட்டு எலியெல்லாம் புடிச்சு விட்டுட்டு நம்ம என்ன பாடுபடுத்திட்டு வந்தோம். இந்த மனுஷன் நம்ம மேல கோவத்துல எல்லாம் இருப்பாரு. நம்ம ஊருக்கா வந்திருக்காரு.
ஏக்கா, அவருக்கு நம்மள அடையாளம் தெரியுமாக்கும்? ரெண்டு வருஷம் ஆயிட்டுல.
ஏட்டி அடையாளம் தெரியாம இருக்கிறதுக்கு நம்ம அவரை என்ன கொஞ்சம் நெஞ்ச பாடப்படுத்திட்டு வந்தோம். என்னையெல்லாம் பார்த்தாருன்னா உடனே கண்டுபிடிச்சிருவாருப்பா. மூஞ்சில பூரா விட்டுருவேன், மூஞ்சில பூரா விட்டுருவேன்னு கத்திய தூக்கி அவர் மூஞ்சிக்கு முன்னாடி காட்டினவா தானே நானு.
இந்த வழுக்க தலையனுக்கு இப்படி ஒரு அழகான பிள்ளையா?
நல்ல வேளை அவர் நம்மளை பார்க்கல.
பார்த்தா என்னக்கா, எதுக்கு பயப்படுதீங்க?
இவங்க சண்டைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்பெல்லாம் நான் ஊர்ல இருந்தேன், நான் வரவே இல்லை. அதனால என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா அத்தை பாட்டி, அப்ப இளிச்சக்காவும் இந்த ஊருக்கு வரல, நீங்களும் வரல, நீங்க அதுக்கு பிறகுதான் வந்தீங்க.
டார்லிங், ஏன் அவங்கள உத்து உத்து பாக்கீங்க? இவங்களெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுமா?
என்னது டார்லிங்கா? அப்ப இந்த பொண்ணு வழக்க மாட்டேன் பிள்ளை இல்லையா, பொண்டாட்டியா?
வாங்கம்மா, என்ன எல்லாரும் கூட்டமா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
தலைவர் அண்ணாச்சி, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அதான் என்ன விஷயம்னு கேட்கம்மா, சொல்லுங்க. உங்க வீட்டை பத்தி தான் பேசணும் அண்ணாச்சி. வீட்டை பத்தியா? என் வீட்டை பத்தி பேச என்ன இருக்கு?
உங்க வீட்டை பத்தி பேச விஷயமா இல்ல, அதான் ஒரு வண்டி நிறைய விஷயம் இருக்கே.
என்னம்மா உளறிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்னு நேரா சொல்லுங்க.
தலைவர் என்னாச்சி, அது வந்து நேத்து என்ன நடந்துச்சுன்னா blah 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 blah.
என்னம்மா சொல்லுதீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா தலைவர் என்னாச்சி, ராணியக்கா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட தான் சொன்னாங்க.
பெத்த அப்பனுக்கே தெரியாம பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போறாளோ?
ஏட்டி யாரும் வாயை விட்டுறாதீங்க, நம்மளுக்கெல்லாம் விஷயம் தெரியாதுன்னு தலைவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இழிச்சக்கட்டை யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால அதுக்கேத்த மாதிரி தான் பேசணும், சரியா? நல்ல வேலை சொன்னீங்க, இல்லைன்னு எல்லாத்தையும் உளறி இருப்பேனே. நானே இவர்கிட்ட பேசுதேன் டி, நீங்க எல்லாரும் அமைதியா இருங்க.
ஆ சரிக்கா, நீங்களே பேசுங்க.
தலைவர் என்னாச்சி, அது வந்து விஷயம் என்னன்னா, உங்க மகனும் அந்த இளிச்சக்கா மகா இருக்கால நந்தினி, அவங்க ரெண்டு பேரும் விரும்புதாக. அவங்க ரெண்டு பேருக்கு எப்படியாட்டும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க தலைவரே. நந்தினி பிள்ளை பாவம், நல்ல பிள்ளை, நல்ல படிக்கிற பிள்ளை, குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளை, நல்ல அன்பா இருக்கும். அந்த பிள்ளைய உங்க மருமகளை ஏத்துக்கோங்க தலைவரே. அவங்க ரெண்டு பேரும் விரும்பிக்கிட்டு இருக்காங்க. ராணியக்கா என்னடானா திடீர்னு உங்க பையனுக்கு பொண்ணு பார்க்க போறேங்காக. அது எங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருந்துச்சு. சரி அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போமேன்னு வந்தேன்.
என்ன சொல்லுதீங்கம்மா? இளிச்சக்கா மகளும் என் மவனும் விரும்புதாங்களா?
எம்மாடி, தலைவர் ஒண்ணுமே தெரியாத மாதிரி எப்படி நடிக்காரு?
ஆமா தலைவர் என்னாச்சி, அந்த பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசைப்படுதாக, நம்ம தானே கட்டி வைக்கணும்.
சரிம்மா, என்கிட்ட சொன்ன விஷயத்த நீங்களாம் மறந்துருங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதேன்.
நாங்க எதுக்கு சொன்னதெல்லாம் மறக்கணும்? எங்களை மறக்க சொல்லிட்டு நீங்களும் உங்க பொண்டாட்டி கூட சேர்ந்து அந்த பையனுக்கு வேற பொண்ணு பார்க்க போறீரோ?
ஏம்மா, என் பிள்ளை வாழ்க்கைம்மா இது. நான் எடுத்தவங்க கவுத்தோன்னு எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். அவனுக்கு எது விருப்பமோ அதை நான் செஞ்சு கொடுப்பேன். நீங்கள் யாரும் கவலைப்படாமல் போங்க.
தலைவரே, உங்களை தான் நம்பி வந்திருக்கோம் தலைவரே. எப்படியாட்டும் நீங்க ராணியக்காவை தடுங்க, இல்லைன்னா அவங்க வேற பொண்ணை பார்த்து நிச்சயம் முடிச்சிருவாங்க. பாவம் உங்க பையன் வெளிநாட்டுல இருந்து வந்த பிறகு பிறகு அவர் தான் மனசு கஷ்டப்படுவாரு.
சரிம்மா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதேன். ராணிகிட்ட போய் என்ன ஏதுன்னு பேசுதேன். நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி தலைவர் அண்ணாச்சி, பார்த்து செய்யுங்க. போயிட்டு வரோன்னே. அடியே வாங்கடி, நம்ம போவோம். என்னத்தை தலைவர் இப்படி பேசுதாரு?
அவரு இளிச்சக்கட்ட கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டாருல்ல, அந்த விஷயம் நம்மளுக்கெல்லாம் தெரியாதுல்ல, அதனால அவர் அப்படி பேசுதாரு. மத்தபடி அவர் ராணியக்காவை ஏதாவது ஒண்ணு செய்வாரு.
ராணி, எனக்கு தெரியாம வீட்டுக்குள்ள இந்த திட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கியா? என் பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க எனக்கு தெரியாமே போறியா? இன்னைக்கு எப்படி நீ பொண்ணு பார்க்க போறேன்னு நானும் பார்க்கேன். இரு வாரேன்.
அப்படியா சம்மந்தியம்மா, ரொம்ப சந்தோஷம். மூணு மணிக்கு தானே நான் கிளம்பிடுதேன். இந்த இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பி வந்துடுவேன். எங்கே வரணும்? கார் எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடவா? ஆ சரி சரி சரி, டிரைவர் இருக்காரு, நான் கூட்டிகிட்டு வந்துடுதேன். எங்கள் வீட்டுக்காருக்கா? அவருக்கெல்லாம் தெரிய வேண்டாம், நம்ம பொண்ணு பார்த்து பேசி முடிச்சிருவோம். அதுக்கு பிறகு மற்றதெல்லாம் சொல்லிக்கிடலாம். சரி சரி, அவர் அதெல்லாம் சம்மதிப்பார். சம்மதிக்கலைன்னா யார் அவரை சும்மா விட்டா? அதெல்லாம் சம்மதிக்க வச்சிடலாம். சரி சம்மந்தியம்மா, எல்லாம் இந்த வீட்டில் நம்ம எடுக்கிற முடிவு தானே. சரி நம்ம பார்த்துக்கிடலாம்.
இல்லை, நீங்க எடுக்கிற முடிவா? இரு, இன்னைக்கு ஒன்று என்ன செய்தேன்னு பாரு. என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கவா பார்க்க?
அதெல்லாம் சொன்னால் சொன்ன நேரத்துக்கு வந்துடுவேன் சம்மந்தியம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. மூணு மணிக்கு உங்கள் வீட்டில் இருப்பேன். ஆ ஆட்டும் ஆட்டும், ஃபோனை வைக்கட்டா?
ராணி, என்ன செய்த?
அட கடவுளே, இந்த மனுஷன் பின்னாலேயே நிற்காரு. நான் பேசிக்கிட்டு இருந்தது எதையும் கேட்டிருப்பாரோ? ஏங்க என்ன சாப்பிட வந்துட்டீங்களா? சரி இருங்க, சோறு போட்டு தாரேன்.
சோறுல வேண்டாம் ராணி, நான் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன திடீர்னு பிரியாணி?
ஊருக்குள்ள புதுசா ஒரு பிரியாணி கடை திறந்திருக்கானுங்க. அவனுக்கு தலைவருக்கு மரியாதை பண்ணணும்னு ரெண்டு பிரியாணியை போட்டு கொடுத்து விட்டானுங்க. அதான் நீ பிரியாணி ஆசையா சாப்பிடுவியேன்னு உனக்காண்டி கொண்டு வந்தேன்.
ரெண்டு தான் இருக்காக்கும், ஒரு நாலஞ்சு பிரியாணி கொடுத்துருக்கலாம்ல. ரெண்டு எனக்கே காணாது, பிறகு நீங்கள் என்னத்தை திம்பீரு?
எனக்கு பிரியாணி வேண்டாம் ராணி, எனக்கு வயிறு சரியில்லை. நீ வீட்டில் ஏதாட்டும் சாப்பாடு செஞ்சிருப்பல்ல, அதை சாப்பிட்டுக்கிடுதே.
நான் வீட்டில் சோறும் தயிரும் தான் வச்சுருக்கேன், வேற என்னத்தை போட்டு செய்ய? இன்னைக்கு ஒன்றும் செய்யலை.
அதே போதும், எனக்கு அதே சூப்பராக இருக்கும். வயிறு வேற சரியில்லை பத்தியா, நான் தயிர் சோறு சாப்பிட்டுக்கிடுதேன். நீ நல்லா பிரியாணி சாப்பிடு.
ஆ சரிங்க, சாப்பிடுதேன், கொண்டாங்க.
இந்தா ராணி, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. அப்பந்தான் கடைக்காரன்ட்ட போய் சொல்ல முடியும்.
ஆ சரி சரி சொல்லுதே. உங்களுக்கு ஒரு தட்டில் சோறு வச்சு கொண்டு வரட்டா? தயிர் சோறு.
இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு தான் வயிறு சரியில்லையே, கொஞ்ச நேரம் பொறுத்து சாப்பிட்டுக்கிடுதே. நீ இப்போ உடனே சாப்பிடு, சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆட்டும் ஆட்டும், சாப்பிடுதேன்.
நல்லா சாப்பிடு. என் பிள்ளை வாழ்க்கையவா கெடுக்க பார்க்க உனக்காண்டி ஸ்பெஷல் பிரியாணி ரெடி பண்ண சொல்லி கொண்டு வந்திருக்கேன். நல்ல பியாதி மாத்திரையே ஒரு பத்து மாத்திரையே போட்டிருக்கேன். இன்னைக்கு நீ எப்படி பொண்ணு பார்க்க போறேன்னு நானும் பார்க்கேன்.
நல்லா ரெண்டு பெரிய சிக்கன் பீஸ் எல்லாம் வச்சுருக்கானுங்களே.
ஆமாம், தலைவர் தான் எப்பவுமே ஸ்பெஷல் தானே. சூடாக இருக்கும்போதே நல்லா சாப்பிடு.
ஏங்க எனக்கு வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க.
ஐயையோ, எனக்கு வயிறு சரியில்லைம்மா, என்னால் சாப்பிட முடியாது. இல்லைன்னா பிரியாணியை பார்த்துட்டு நான் சும்மா விடுவேனா? நல்லா சாப்பிட்ருப்பேன்ல. முடியாததுனால தான் இன்னைக்கு சாப்பிடலை. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ சாப்பிட்ரு, நான் நாளைக்கு அதே கடையில் வாங்கிட்டு வரேன். நாளைக்கு நான் சாப்பிடுதேன்.
அப்படியா? அப்போ வேண்டாமா?
எனக்கு வேண்டாம் ராணி, நீ சாப்பிடு.
அப்போ எதுக்கு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீரு? எனக்கு வயிறு வலிக்க போகுது, அங்கிட்டாம திரும்பி உட்காரும்.
சரி சரி, நான் திரும்பி உட்காந்துக்கிடுதேன், நீ சாப்பிடு.
M M M M M M M M M M. ஏங்க பிரியாணி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி சரி, சாப்பிடு.
M M M M M M M M M M. ஏங்க சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
சாப்பிட்டுட்டியா? ரொம்ப சந்தோஷம்.
என்ன திடீர்னு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு?
ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
ஐயையோ, வயிற்ற கலக்குதே.
ராணி நில்லுமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
யோ மனுஷா, முக்கியமான விஷயம் பேசுற நேரமா இது? மனுஷி அவஸ்தை புரியாம பேசிக்கிட்டு இருக்காரு. நானே வயிற்ற கலக்குதுன்னு பாத்ரூமுக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன், பேசாம இரும். ஐயோ வயிறு வலி தாங்க முடியலையே, இப்போ நான் என்ன செய்வேன்?
இதற்கு தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரி.